வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் செப்டம்பர் மாத பலன்கள் செப்டம்பர் மாதம் கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் ராசியில சுக்ரன் பகவான் சிம்ம ராசியில சூரியன் கேது அடுத்து ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் அடுத்து உங்களுடைய மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களின் பயிற்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் கண்ணீர் ஆசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறார் அடுத்து ஒரே நாள்ல அதாவது பதினைஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்ரனும் புதனுமே ஆகிறார் சுக்ரனாகப்பட்டவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு உச்சம் பெறப்போகக்கூடிய ஒரு சுக்கரனாக மாற்றம் பெறப்போகிறார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் அந்த கன்னி ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இதுதான் இந்த மாதங்களின் அதாவது செப்டம்பர் மாதத்தின் கிரக அடைவுகள் இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் அதாவது ஒவ்வொரு சில ராசி என்பர்கள் குரு பயிற்சி ஆனதுல இருந்தே அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்க அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மகிழ்ச்சிகரமான ஒரு ராசி அப்படின்னு சொன்னோம்னா அது கும்ப ராசி தான் ஏன் மேடம் எரியிற நெருப்புல என்ன உத்துறீங்கன்னா உங்களை என்ன செய்வோம்னே தெரியாது அப்படின்னு கும்பராசி என்பர்கள் இந்த பதிவை பார்த்தோன்னே அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு டைம் தான் கவலையப்படாதீங்க உங்க ராசியில ராவு போயிட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும் இதெல்லாம் தற்காலிகமானதுதான் ஆனா ரொம்ப நிம்மதியா இருக்கக்கூடிய ராசி எப்போதுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்ப ராசி தான் ஏன்னா காலபுருஷனுக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தான ராசியே கும்பராசி தான் இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வ செழிப்போடுதான் இருப்பீங்க உங்களுடைய மனசு அறிஞ்சு நீங்க பேசுங்க என்னைக்கு நீங்க செல்வ செழிப்பு இல்லாம இருந்திருக்கிறீங்க சில பேருக்கு அவர்களினுடைய தசாபுத்தி காலங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட அதுல எல்லாம் மீண்டு வந்து உங்களுடைய வருமானத்தை எளிதாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த ராசிக்கு அதிபதி सनी भगवान सनी சனியினுடைய குணம் எல்லாமே இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமா இருக்கும் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க ரொம்ப யார்கிட்டையும் தயவு பார்க்க மாட்டாங்க நீதினா நீதி தான் நேர்மைனா நேர்மை தான் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ராசி என்பர்கள் கும்ப ராசி என்பர்கள் தான் அது எந்த வீடா இருந்தாலும் சரி மாமனார் வீடா இருந்தாலும் சரி மாமியார் வீடா இருந்தாலும் சரி அடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் யார் எங்க தப்பு பண்ணாலும் கும்பராசி என்பர்கள் அவர்களை சும்மா விட மாட்டாங்க அந்த அளவுக்கு ரொம்ப நீதியோட இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் தான் இவர்களுக்கு செப்டம்பர் மாதம் மிக பெரிய அளவுல உங்களுக்கு சில நன்மைகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்தாலும் கூட இந்த சில இந்த ராசி என்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கடந்து வந்துட்டு இருக்கிறதுனால சில தொழில் ரீதியான சில மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும் இந்த ராசி இந்த ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் சதயம் நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது ராசி இந்த ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் வருமான வளர்ச்சிகளை அதிகமாக சந்தித்தாலும் உறவுகள் தொடர்பாக சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் ஒரு பக்கம் வருமானத்திற்கு குறைவு இருக்காது ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உறவுகள்னால அங்கங்க அவமானப்படுறது அசிங்கப்படுறது தேவையில்லாத ஒரு தேவையில்லாத சொற்கள் நீங்க காதால கேக்குறது இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த மாதிரியான ஒரு உறவு இருந்தா கூட நம்ம அதை விட்டு வெளியில வர்றதுதான் நல்லது அப்படின்னு நினைக்க கூடிய அளவிற்கு உங்களுடைய மனநிலை இப்போ ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால அந்த குடும்ப உறவுகள் இருந்து பிரியணும்னு நினைக்கிறவங்க இந்த மாசம் பிரியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுடைய எட்டாம் இடத்துல புதன் உச்சமாகிறதுனால காதல் காதல் கண்டிப்பா பிரேக் ஆயிடும் அதெல்லாம் பத்தி நீங்க யோசிக்கவே வேண்டாம் யார் யாரெல்லாம் இந்த காதல் போன்ற சில விஷயங்கள்ல இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த மாதம் நீங்க அந்த காதல் தொடரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல எந்த விதமான பேச்சும் பேசாதீங்க அமைதியா இருங்க அதுக்கப்புறமா நீங்க சில விஷயங்களை பேசி நீங்க நியாயப்படுத்துறதுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு நேரம் கண்டிப்பா வரும் சில நேரத்துல நீங்க அமைதியா இருக்கதான் செய்யணும் ஏன்னா இந்த கும்பராசி என்பர்கள் எப்போதுமே எனக்கு நியாயம் ஜெயிக்கணும் நியாயம் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களால முடியவே முடியாது அதனால சில நாட்கள நீங்க கடந்துதான் உங்களுடைய நியாயத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த மாதிரிதான் இந்த காதல் போன்ற விஷயங்கள்ல திருமணம் போன்ற விஷயங்கள்ல இப்போ தேவையில்லாத ஒரு எதிர்மறையான ஒரு விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய இந்த ஆஹ் அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய ஒரு தொழில் ரீதியான வளர்ச்சிகள் இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வெளிநாடு வெளியூர் பிரயாணம் அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட வெளியூர் வெளிநாடு பிரயாணம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும் நிறைய கிளையன்ஸை சந்திக்கணும் இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய கிளையன்ஸ் சந்திக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உறவுகள் மீதான சில தேவையில்லாத பிரிவுகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அடுத்து சதயம் நட்சத்திர அன்பர்கள் இந்த இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய பொருளாதாரத்துல கொஞ்சம் உயர்வடையக்கூடிய ஒரு நேரம் பழைய கடன் எல்லாம் முடிச்சு இந்த காலகட்டம் கொஞ்சம் கடன் நிவர்த்தி அடை கொஞ்சம் அப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது அடுத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட சில இடமாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரம் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க வேலை ரீதியாக இன்னொரு டிரான்ஸ்பர் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா அது உங்களுடைய பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உறவுகள் ரீதியாக வந்தாலும் பொருளாதார ரீதியாக நிறைய ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்போ இந்த காலகட்டம் நமக்கு எது சாதகமாக இருக்கு பினான்சியல் பொசிஷன் சாதகமாக இருக்கு அப்போ அதுல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள் வருதுன்னா அந்த இடத்துல டிசிஷன் செய்யாம எடுக்காம கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டே வாங்க இப்போ வீட்டுல இருக்கிறவங்க உங்களை பிரிஞ்சே போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு விவாகரத்து கொடுக்காம நீங்க கொஞ்சம் ஹோல்டு பண்றதுதான் நல்லது ஒரு ஆறு மாத கால காலகட்டத்துக்கு அந்த ராகு இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில சாசம்பாவிதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அதாவது கொம்ப நெறங்கிட்டா அந்த இடத்த துவம்சம் பண்ணாம போக மாட்டாரு அந்த மாதிரிதான் இந்த ராகுனுடைய வேலையெல்லாம் அந்த ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த நாசமாக்காம போக போகாது அந்த அளவுக்கு அந்த ராகுவினுடைய குணம் அதிகமா இருக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சில ஸ்பிரிச்சுவலா சில விஷயங்கள் தெய்வ வழிபாடு அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான சில ரிலாக்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு மைண்ட் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகி ரொம்ப தெளிவான ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதுக்கு தான் அந்த மெடிடேஷன் சொல்லக்கூடிய சில யோகா பயிற்சி முறைகள்லாம் இந்த கும்பராசி என்பர்கள் அதிகமாக எடுத்துக்கணும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு நான் மேலே சொன்ன சில விஷயங்கள் லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க இந்த கும்பராசி என்பர்கள் வெளிநாட்டு வெளி வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும் அங்க பிஆர் சம்பந்தப்பட்ட சில நிரந்தரமான உண்டான சில விஷயங்கள்லாம் நடக்கும் பார்ட் டைம் ஜாப் பர்மனன்ட் ஜாபா உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய திசா புத்திகளை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்